ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுரு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பங்குனி மாதம் தனுசு ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் குரு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பது, அதே மாதிரி ஐந்து குடைய செவ்வாய் ஏழில் இருப்பது, நான்கில் ராகு சுக்கிரன் சம்பந்தப்பட்டு இருப்பது, இந்த ராசி நேயர்களுக்கு வந்து அதாவது ரொம்ப காலமாக அந்த பொருளாதாரத்தில் வந்து ஏதாவது அதாவது பொருளாதாரம் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு, பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு, அதே இது பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. வேலை தொழில் நல்ல ஒரு அமைப்புகளில் இருக்கும். அதாவது சுயதொழில் புரிவதற்கு நல்ல வருமானத்தை ஏற்படுத்தும், நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். வேலையில் இருப்பது அதாவது கட்டட சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும், அதே மாதிரி ராகு நாளில் இருப்பது, இந்த மாதிரி கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறை, மெடிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களை எதிர்காலம் சிறப்பானதாக கொடுக்கும். அதே கொடுத்தாலும் அந்த ஆறில் குரு மறைவது பொருளாதாரத்தை வரவே ஏற்படுத்தினாலும் ஒரு பக்கம் விரை செலவுகள் வேறு ஏற்படும். ஏன்னா நாலில் ராகு இருக்கிறாரு, ஆறுக்குடைய சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனையில் இருக்கிறார். அப்படின்னா கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடியது, அல்லது வருவாய் வந்தால் அது செலவுக்கு மீறிய கடன் ஏற்படக்கூடியதையே உண்டாக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு. அதெல்லாம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஐந்து குடையன் வந்து ஏழில் இருப்பது வந்து குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும், புத்திரகாரனை ஏற்படுத்தும், குழந்தை பாக்கியம் உண்டாக்கும். சரி, அதனால் விரைய செலவுகள் ஏற்படும். அல்லது பிள்ளைகள் படிக்கும் பிள்ளைகள் படிக்கும் மாணவர்கள் அதற்கு விரைய செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் சற்று அனுசரித்து செல்வது நல்லது. ஆறில் இந்த ஆறு குடை ஆறு குடையவனும் ஏழு குடையும் பரிவர்த்தனை வந்து ஒரு மிக சிறப்பு கிடையாது. அந்த பரிவர்த்தனை பெறுவது வந்து குடும்பத்தில் ஒற்றுமையை குலைக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் சற்று அனுசரித்து செல்வது நல்லது. மூணில் சனி இருக்கார். சகோதரன் வழி வழிகளிலும் சகோதரி வழிகளிலும் நல்ல நன்மைகள் ஏற்பட்டாலும் அந்த இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது அமைப்பு உங்களுக்கு. ஏன்னா அவங்க அதே மாதிரி வேலை தொழில் நல்லா இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு, நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். ஆனால் தொழிலை போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தாது. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஐடி பில்லு, சாஃப்ட்வேர் லைன் பூராமே சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நல்லாயிருக்கும். அரசு துறையில் இருப்பவர்களுக்கு சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா ஆறு பதினொன்று பரிவர்த்தனை சகா ஊழியர்களையும் அனுசரித்து செல்வது நல்லது. வேலையில் உள்ள பெண்மணிகளுக்கு சற்று சகா ஊழியர்களையும் அனுசரித்து செல்வது நல்லது. அதே இது வந்து வெளியூர் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு வேலையில் சற்று கவனமுடன் செயல்பட வேண்டும். அல்லது இடமாற்றத்தை ஏற்படுத்தும். இன்னொரு இடத்துக்கு போகக்கூடியது, வேலை பார்க்கக்கூடியது, அந்த இடத்துலேருந்து இடமாற்றத்தை ஏற்படுத்தும் உங்களுக்கு. அதே மாதிரி படிக்கக்கூடிய பிள்ளைகள் சற்று கவனமுடன் படிக்க வேண்டும். அவ்வளோதான், நல்ல மார்க் எடுக்கக்கூடிய யோகத்தை உண்டாக்கும்.
திருமண வயதில் உள்ளவர்களுக்கு இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பது திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பே உண்டாக்கும். ஆறில் மறைஞ்சிட்டாப்புல குரு உடனே அது இது நல்லது பண்ண மாட்டார், பண்ணுவார். உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாருல அப்படிங்கும்போது குடும்பத்தை ஏற்படுத்தக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். அதுக்குண்டான வாய்ப்பு சற்று தாமதப்பட்டு வரும், அவ்வளோதான். அதற்குண்டான வாய்ப்பு சற்று தாமதப்பட்டு வரும். நீங்கள் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுவதும் வெள்ளிக்கிழமை அம்பாள் வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமருக்குமரன். நன்றி, வணக்கம்.